இந்த யூடியூபர் சவுக்கு சங்கருங்கிற பேருக்கு பின்னாடியே அவரோட அடையாளத்தை ரொம்ப சின்னமாக்கி அவர் வந்து செய்யறதுக்காக காத்திருக்கு திமுக அரசுன்னு ஒரு குற்றங்கள்.
அவங்க செய்யறதுன்னா எப்பயே செஞ்சுட்டு இருப்பாங்க.
சரி,
நீங்கள் அவ்வளோ ஈஸியாகலாம் நினைக்காதீங்க ஒரு அரசாங்கத்தை. இந்த ஏடிஎம்கே பேரெல்லாம் இந்த அளவுக்குலாம் ஒருத்தன் பேசிக்கிட்டு சுற்றிட்டு வர முடியுமான்னு தெரியல. கஞ்சா கார்லேருந்து எடுத்து கைப்பற்றப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன பேச்சுங்கிறீங்க? மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, மாவுக்கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க. சக்கரை கம்மியா எப்பா டேய் டீல இருந்து போச்சுடாப்பா. டீ எவ்வளவு? 10 ரூபான்னு நினைக்கிறேன். அங்கேயும் 10 ரூபா தானே. கதையை விடுறீங்களா என்ன அப்படின்னு கேட்டுருவாப்புல அவரு. டிஎம்கே கொண்டு வந்தோன்னு திட்டமிட்டு அவர் இறக்கி விடுறாங்க. உன் அழகை பார்த்தா லவ் பண்ணுறாங்க, நீ ஒரு பொறுக்கி. ஒரு ஐஜியை பார்த்து நீ ஒரு பொறுக்கி. மீசை இப்படி பண்ணிக்கிட்டு புலி புலினா இப்போ பொட்டு எடுத்த புலி ஆகிட்டாரு.
மு.க. அழகிரி இருக்கார்ல, அவரோட பையன் வந்து சவுக்கு சங்கர்கிட்ட பேசினதாகவும் இவர் சொன்னாராம், நீ வந்து எலெக்ஷன்ல நிக்கணும், உனக்கு கட்சியில உரிமை இருக்கு, நான் சொல்றேன் நீ நில்றா.
அழகிரி அண்ணன் காதுக்கு போய் கேட்கல போல இருக்கு, செருப்பாலே வந்து அடிச்சிருப்பாரு. இதுவாக காசை வாங்கி கொண்டு பிஜேபியோட காசு வாங்குறது இதெல்லாம் ஒரு பொழப்பு. யார் அவனை திட்டணுமா?
ம்
வாங்கிட்டோம், திட்டுக்கடா. இந்த கையில் அடிபட்டுருக்கு, இந்த கையில் கட்டு போட்டிருக்கு, மேடம் இது ஆக்ஷன்.
ஆமாம்,
இவனை வெளியே விட்டு பாருங்க, சும்மா சில்லு சில்லு சில்லும்பான்.
இது ஆக்ஷன் அதெல்லாம் பண்ண.
கிழிச்சாங்க, இவரை போய் அடிக்க போறாங்க. இவர் யாரே அடிக்க போறாரு போய்? இவரெல்லாம் அடிக்க மாட்டாங்க. அரசியல் கைதிகளை வந்து அடிக்க மாட்டாங்க. ஆனால் இவர் அடிக்கலாம். கஞ்சா வச்சிருந்துருக்காருல்ல, அண்ணாமலை ஏதோ உள்ள அனுப்பிச்சுட்டாருன்னு. இப்போ வந்து 1 லட்சம் ஓட்டு என்ன தூக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு அண்ணாமலை பேசக்குள்ள இந்த சிம்பு பேசுவார் பாருங்க, ஒரு கவு அது தாய்க்கு ஒரு கவு பால் வச்சிருக்கு. சவுக்க என்ன பண்ணலாம், ஒரு கிலோ கஞ்சா போடு போட்டு தாக்கிவிடு உள்ள ஓடு. அண்ணாமலையே ஆள் காட்டி கொடுத்துருப்பாப்புல. இவ்வளோ நாள் திமுக பொறுமையாக இருந்தது தப்புங்க. முளையிலே கிள்ளி அறிஞ்சிருக்கணுங்க.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan ஐயா அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா savukku shankar வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டார். அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அடையாளம் சொல்லுவோம். இப்போ வந்து என்ன சொன்னால் நெறியாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களை சொல்லும்போது குற்றவியல் வழக்கறிஞர் இல்லைன்னா வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. சவுக்கு சங்கரை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அப்படின்றாங்க. ஆனால் நிறைய நியூஸில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக யூடியூபர் savukku shankar அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த யூடியூபர் சவுக்கு சங்கருங்கிற பேருக்கு பின்னாடியே அவரோட அடையாளத்தை ரொம்ப சின்னமாக்கி அவர் வந்து செய்யறதுக்காக காத்திருக்கு திமுக அரசுன்னு ஒரு குற்றங்கள் சாத்துறாங்களே.
அவரை போய் என்னங்க செய்யறது? அவங்க செய்யறதுன்னா எப்பயே செஞ்சுட்டு இருப்பாங்க.
சரி,
நீங்கள் அவ்வளோ ஈஸியாகலாம் நினைக்காதீங்க ஒரு அரசாங்கத்தை, ஒரு கவர்மெண்ட்டை. இதே ஏடிஎம்கே பேரெல்லாம் இந்த அளவுக்குலாம் ஒருத்தன் பேசிக்கிட்டு சுற்றிட்டு வர முடியுமான்னு தெரியல. ஏன்னா யூடியூப்லாம் வளர்கிறதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவெல்லாம் இறந்துட்டாங்க.
2016 தானே அவங்களோட இறப்பு.
ஆமா.
அப்போல்லாம் இந்த அளவுக்கு யூடியூப் பிக்கப் ஆகலை தானே. இப்போ எல்லோரும் யூடியூப் சேனல் வச்சுருக்கான். 100 பேர் செல் வச்சுருக்காங்கன்னா 100க்கு 100 பேர் யூடியூப் தான். அதான் அந்த ஒரு ஆப் மாதிரி காமிக்குதுல அந்த வீடியோ, அதில் போனால் சேனல் கிரியேட் ஆகிடுது.
ஆமா. ஆமா.
ஒன்றும் பாஸ்வேர்டும் கிடையாது, ஒன்றும் மண்ணாங்கட்டி கிடையாது. இதை கண்ட்ரோல் சீனாவே திணறான், இதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு. savukku shankar ஏன் பேசுனது மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. savukku shankar வேறு எதுக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு?
வேற வந்து அதுக்கு மேல கஞ்சா கேஸ் போட்டிருக்காங்க.
அது மைனூட்டாக சொல்றீங்கன்னா கஞ்சா போட்டிருக்காங்கன்னு.
ம். ம். இல்ல கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, அது அப்படியே கஞ்சா போட்டிருக்காங்க.
ம்.
என்னென்ன கஞ்சா போட்டிருக்காங்க? கஞ்சா கார்லேருந்து எடுத்து கைப்பற்றப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, கோ அக்யூஸ்ட் இருக்காங்க, அவர் டிரைவரு எல்லாம் தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
ரைட்டு தானே? வண்டியிலேருந்து தானே எடுத்தாங்க. அப்போ அவர் அடிக்கிறது வச்சுருந்தது அப்படி தான், அவர் பயன்படுத்த தானே வச்சுருந்தார் அவரோட காரில். என் காரில் ஒரு சாப்பாடு பொருள் இருக்கிறது, நான் சாப்பிட.
ம்.
கஞ்சா இருந்தால் அப்புறம் நான் குடிக்கிறது தானே அது, அதில் என்ன இருக்குது? அப்போ ஒன்று கடை ஒன்று வெள்ளாலும் உளர்னது பூரா எந்த போதை இல்லைன்னு அவர் தான் விளக்கம் சொல்லணும். வெளியே வந்து என்ன பேச்சுங்கிறீங்கங்க, என்ன பேச்சு? கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசுன. மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு இப்போ உன்னை மாவுக்கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா.
எல்லாருமே ஒருமையில் பேசினாருங்க. அவர் சிஎம்மோட குடும்பத்தை ஒருமையில் பேசினாருங்க.
ம்.
இவங்களை தனி கேபினட் எல்லாத்தையும் போய்டும் கூடவே இருந்து லிஸ்ட் எடுத்த மாதிரிக்க எல்லாத்தையும் ஒருமையில் பேசினார். அதை ஏற்கனவே முக்தார் கொண்டு வச்சு செஞ்சு விட்டாப்புல.
ஆமா.
சத்தியம் டிவி முக்தார் கொண்டு வச்சு ஸ்ரீமதியில் போனோன்னு என்ன செஞ்சீங்க?
அந்த ஸ்ரீமதி வழக்குல.
3 இட்லி ஒரு டீ சக்கரை கம்மியாக.
சூடா ஒரு டீ சாப்பிட்டேன்.
எப்பா டேய் டீல இருந்து போச்சுடாப்பா. சூடாக அவருக்கு சக்கரை கம்மியாக ஒரு டீ சாப்பிட்டேன். டீ எவ்வளவு? 10 ரூபான்னு நினைக்கிறேன். அங்கேயும் 10 ரூபா தானே. கதையே விட்றீங்களா என்ன அப்படின்னு கேட்டுருவாப்புல அவர்.
ஆனா இட்லியும் கெட்டி சட்னி.
கெட்டி சட்னி ஒரு விடையை சாப்பிட்டாரு. இதெல்லாம் வந்து அவர் ஆரம்ப கால பிகினிங் ஸ்டேஜ்.
ஓகே.
டிஎம்கே கவர்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி அவர் எங்கே இருந்தார்? டிஎம்கே கவர்மெண்ட் வந்தோன்னு திட்டமிட்டு அவர் இறக்கி விட்றாங்க.
ம்.
பேச சொல்லி டேட்டாவை எடுத்து கொடுத்து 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 பேச சொன்னாங்க. பேச சொல்லி இவ்வளோ தூரம் இன்றைக்கி வந்து சவுக்கு சங்கர்னா அவர் கோர்ட்டுக்கு போகல என்னமோ அப்படியே பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகி மாரி போகிறாப்புல கஞ்சா வழக்கில் மாட்டிக்கிட்டு இந்த தூக்கிட்டு வர்றாங்க, மெட்ராஸுக்கு தூக்கிட்டு வர்றாங்க, அவரை தமிழ்நாடு பொறுக்க தூக்க போகிறாங்க. எல்லா ஊர்லேயும் தான் கேஸ் போட்டிருக்காங்களே. பெண் காவலர்கள் இந்த மார்பகத்தில், நான் எங்கே எல்லாம் உடம்புல டாட்டு போடுறவங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
நீங்கள் மேல் தானே, நீங்கள் என்னோட இவ்வளோ நாள் பழகுறீங்கல்ல, என் உடம்புல டாட்டு இருக்குது, வெளிப்படையாக ஒரு 2 டாட்டு தெரியுது, டாட்டு என் உடம்புல இருக்குது.
ஆமா. ம்.
நான் அங்கே போட்டிருக்கேன் இங்கே போட்டிருக்கேன்னு நீங்கள் சொன்னாக்க, இது நீங்கள் சொன்னால் கூட ஓகே, நீங்கள் மேல் எங்கேயாவது நம்ம ஒன்றா குளிச்சிருக்கலாம்.
ம். ஆமா. ம்.
ஒரு ஃபீமேல் ஒருத்தி சொல்கிறான்னா தப்பா தப்பு இல்லையா?
கண்டிப்பா தப்புதான்.
அப்போ ஒரு பெண் காவலர் இங்கே குத்திருக்காங்க பச்சைன்னு இந்த இடத்த சொல்கிறாரு.
ம்.
அவர் பச்சையாக சொன்னார், நான் அந்த அளவுக்கு நாகரிகங்கிட்ட சொல்லலை. அப்போ அது என்ன அர்த்தம்? அது நீ எங்கே போய் பார்த்த நீ? அதெல்லாம் எல்லாரும் சபார்டினேட் ஆஃபீஸர்ஸ் எல்லாமே படுத்து தான் போகிறாங்க.
ம்.
அந்த வீடியோ இருக்குது, ஆனால் இப்போ பேசப்பட்ட வீடியோ இல்லை, இப்போ தான் அது எங்கேயோ ட்ரிகர் ஆகி வெளில வந்திருக்கு.
ஆமா. ம்.
பெண் காவலர்கள்லாம் இந்த மாதிரி மேலதிகாரிக்கு சபார்டினேட்டர் வந்து படுத்து போகிறாங்க, லவ் பண்ணுறாங்க. உன் அழகை பார்த்தா லவ் பண்ணுறாங்க, நீ ஒரு பொறுக்கி. ஒரு ஐஜியை பார்த்து நீ ஒரு பொறுக்கி, உன் அழகை பார்த்தா லவ் பண்ணுறாங்க.
ம்.
டச்சஸ் பண்ணால் பதவி கிடைக்கும், மேல் பதவி. இது வந்து எவ்வளோ கேவலமானது.
எல்லார் குடும்பத்துலேயும் இப்போ பெண் காவலர்கள் வந்து எல்லார் குடும்பத்துலேயும் இருக்காங்க. இது வந்து நம்மளை தரங்கட்ட பேச்சு இல்லையா? அது இது வந்து ரொம்ப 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 தப்புங்க. அது
கண்டிப்பாண்ணே.
அது அது உண்மையாக கூட இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு தெரியாது. தப்பாக தப்பு இல்லையா? பொது வழியில் இன்னும் இன்னொருத்தரோட பர்சனலாக பேசுகிறது நீ யார்?
தப்பு தான்.
அரசியல் பேசுனா ரைட்டு பேசு, அதில் உண்மையும் இருக்கலாம், வெறும் பொய் தான்.
ம்.
நீ பேசுனது பூரா பொய். எடப்பாடி பழனிசாமிகிட்ட காசை வாங்கிட்டு ஒரு பையன் கொண்ட சுனில் கொண்ட விட்டது, காசை வாங்கிட்டு நீ பேசு பேசுன்னு பேசுன. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நீ ஒரு ஸ்ட்ராட்டஜி பெரிய புலி இல்லை அவர், மீசை அப்படி பண்ணிக்கிட்டு புலினா இப்போ பொட்டு எடுத்த புலி ஆகிட்டார்.
ஆமா.
புலி இல்லை, ஒரு பிரச்சார புலி இல்லை அவர். அவர் உடனே வந்துட்டு ஸ்ட்ராட்டஜி எதுவுமே ஃபெயிலியர் ஆகிட்டு ஏடிஎம்கேயோட தோல்வி பட்டு தோல்வி எதிர்காலம் தெரிஞ்சு போச்சு.
ம்.
உடனே இல்லை நீ வெளியே கிளம்பு அப்படின்ட்டாரு. யார்? எடப்பாடி. பணம் கேட்டிருக்காப்புல வெளியே கிளம்புறது. நான் எதுக்கு பணம் தரேன்னா நீ வேலையே செய்யலை எனக்கு அப்படின்னு.
சரி.
இல்லாட்டி உன்னை பற்றி பேசணுன்னு தான் இப்போ எடப்பாடி வக்கீல் வச்சது.
ம்.
வக்கீல் யார் தெரியுமில? கோவையில் நின்று ரிஜெக்ட் ஆனவர் தெரியுங்களா இதெல்லாம்?
ம். தெரியுது, தெரியுது.
அவர் உடனே அவரே வக்கீல் வச்சு கொடுத்தாரு. அவர் வழி இல்லை இதை.
ம்.
தம்பி நாய் ஏன் கத்துது? பிஸ்கட் தீர்ந்து போச்சுன்னு ஏன் கத்துற? உன் கத்தலை விட நாய் கத்தலை விட உன் கத்தல் அதிகமாக இருக்குன்னு. சரி இந்த இதை விட்டாக்க வெளில போயாச்சும் குலைக்கும் நம்மளை பற்றி, நம்மளே பெயில் எடுத்து விட்ருவோம், உன் சங்காத்தா வேண்டாம் முதல்ல நீ கிளம்புங்கிற முடிவுக்கு எடப்பாடி வந்துட்டார்.
ம். சரி. சரிண்ணே.
ஆனால் எடப்பாடி போய் இவரை நம்பி இருக்க வேண்டியதில்லை.
ம்.
அவர் இதெல்லாம் இவரெல்லாம் தூக்கி அடிச்சுட்டு போயிடுவாப்புல அவர். அது வேறு விஷயம். இதுவாக காசை வாங்கி கொண்டு பிஜேபியோட காசு வாங்குறது இதெல்லாம் ஒரு பொழப்பு. உனக்குன்னு ஒரு நீ எந்த இப்போ நான் ஓட்டு போட்டேன்னா எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னு நல்லா சொல்ல முடியும்.
ம்.
அவரெல்லாம் கூப்பிட்டு கேளுங்க, எந்த கட்சிக்கு நீ ஓட்டு போட்டேன்னு சொல்ல மாட்டார். மாரிதாசை திடீர்னு பிடிச்சி திட்டுறது.
ம்.
அவர் ஒருத்தர் மக்கள் அனைவருக்கும் உனக்கு பின்னாடி உட்காந்து படம் ஓட்டிக்கிட்டு இருந்தேன், அவரை பிடிச்சி திட்டுறது.
ம்ஹ்ம். ஆமா.
அந்த ஆள் கூட பரவாயில்ல, இந்த அளவுக்கெல்லாம் யாரையும் தப்பாவெல்லாம் பேசலை. ஒருத்தனை பிடிக்கலைங்கிறதுக்காக நம்ம என்ன ஒன்றும் பேச முடியாதுல்ல. அவர் பேசுவார், திமுக திட்டுவாப்புல, அவருடைய நாம்ஸு, அவர் கொடுக்கப்பட்ட ரொட்டிக்கு அவர் கத்தித்தான் ஆகணும், அவர் வழி கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்? பாவம் பாவம் அவருக்கும் பசிக்கும்ல, அவர் எங்கே போவார் அப்புறம்?
கண்டிப்பாண்ணே.
அவர் திட்டுறது. இவர் அப்படி இல்லை, சுற்றி சுற்றி அடிக்கிறதுங்க. இன்றைக்கி யார்கிட்ட காசு வாங்கினாங்களா சவுக்கு வியூன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாண்ணே.
அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை சுற்றி வருது பார்த்தீங்களா? எங்கெங்கே போனார், எங்கெங்கே இந்த மதனை வச்சு போட்டாங்க.
ஆமா. Sting operation Madan Ravichandran.
Madan operation வச்சு போட்டாங்க. அந்த வீடியோலாம் வந்துட்டு லீக் ஆகிட்டு நான் பார்த்துட்டேன், 2-3 வலைவழியில் பார்த்துட்டேன்.
ஆமா. வந்து பார்த்துட்டு ம்.
அவர் எல்லார்ட்டையும் காசு வாங்கியிருக்காருங்க சவுக்கு. யார் அவனை திட்டணுமா?
ம்.
ம், வாங்கிட்டோம், திட்டுக்கடா. இதுதான் வேலை. இவருக்காக பிடிச்சமான சேனலில் போய் உட்காந்துக்கிட்டு இவரை விட ஒருத்தர் யூடியூபர்னு எல்லாரையும் சொல்லாதீங்க. திருச்சி சாதனா இந்த மாதிரி இவங்கெல்லாம் கடுப்பாயிடுவாங்க இந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா. எவ்வளோ பேர் இருக்காங்க, ரவுடி பேபி சூர்யா, திருச்சி சாதனா, இவங்களாம் காத்து கருப்பலை, அவங்களாம் கடுப்பாயிடுவாங்க.
ஆமா. காத்து கருப்பு கலை.
யாரை சார் யூடியூபருங்கிறீங்க? நாங்கள் தாங்க யூடியூபர். அவங்க தன்னோட திறமையை காமிச்சு பேசுகிறாங்க, வியூஸ் எல்லாம் நல்லா போகுது. அவங்க ஒன்றும் உங்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கலையே, அவங்க தெரிஞ்சதை பேசுகிறாங்க, அது வியூஸ் நல்லா போகுது இல்லை. இதேமாதிரி துட்டை வாங்கிட்டா பேசுகிறாங்க அவங்க.
அவங்க ஏதோ நடிக்கிறாங்க, நாடகம் நடிக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க, இந்த லக்கி அவனால டான்ஸ் ஆடுது, விருப்பம்னா பாரு, இல்லை ஸ்கொயர் ஸ்கொயர் போயிட்டே இரு. ஆனால் இவர் அப்படி இல்லை. நீ அரசியல் பேசுகிற, ஓட்டு போடுறவனை கலைக்கிற, ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு வர்றதுக்கான அரசியல் வேறு, ஆடுறது வேறு, ரெண்டு வேறு வேறு.
ஆமாம்,
சவுக்கு கூட நாளைக்கு திங்கு திங்குன்னு ஆட சொல்லுங்க, சேனல் ஆரம்பிச்சு யாரும் உங்களை கேட்டா? ஆனால் அவர் பேசுகிறது அரசியல், ஒருத்தரை தப்பாக பேசுறது, கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, முதலமைச்சருக்கு என்ன தெரியும், அறிவு இருக்கான்னு கேட்குறது, இதெல்லாம் நீ ஒரு தொகுதியில் என்ன ஒரு கவுன்சிலர் ஆயிடுவியா நீ?
அவர் தான் சேப்பாக்கத்தில் நிற்க போகிறதா சொன்னார்.
அப்படி அவரா?
ஆமாண்ணே, எம்எல்ஏ எலெக்ஷன் கட்சி தொடங்க போகிறதெல்லாம் அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணார்.
நீ அனௌன்ஸ் பண்ணு, கஞ்சாவுக்கெல்லாம் வழக்கெல்லாம் முடிச்சுக்கிட்டு தானே வரணும்.
ஆமாம்,
என்ன ராஜா உடனேவா முடிஞ்சிட போதெல்லாம்? இப்போ தானே வந்திருக்கு எல்லாமே.
முடியாதானே?
கஞ்சாவெல்லாம் முடிக்கணும்ல, வழக்கெல்லாம் முடிக்கணும். நீ எங்கே வேணுமோ நில்ல, குளத்தூர் தொகுதியில் கூட நில்லையா, நீங்கள் கூட நில்லுங்களா, உங்களை யார் மறைச்சா? ஜனநாயக நாட்டில் என்ன இருக்குது, எல்லாருமே நிற்கலாம். மோடி எந்த தொகுதியில் நிற்கிறா, தொகுதியில் போய் நில்லுங்க, யார் கேட்டா? மொத்தம் ஒரு 30-40 பேர் நிற்கிறாங்கல்ல, நீ போய் நின்றுட்டு போகிற.
ஆமாம், அந்த ஓபிஎஸ் கேட்டகரி மாதிரி என்னண்ணே?
ஓ பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வம்னு அந்த மாதிரி உனக்கு ஒரு பலாப்பழம் கொடுத்தா உனக்கு ஒரு கிலா பழம் கொடுக்காம விட போகிறாய் சவுக்குக்கு. கேஸெல்லாம் முடிச்சுட்டு வா, நெல் வந்து நெல், என்ன இருக்கு இப்போ?
எனக்கு ஒரு டவுட் இருக்குண்ணே, கேட்கலாமா? என்ன அப்படின்னா, அவர் தொடர்ந்து திமுகவை இப்படி திட்டி பேசினாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கும்போது, அவரோட வீடியோல ஒன்று சொல்லியிருப்பாரு. மூக்க அழகிரி இருக்கார்ல, அவரோட பையன் வந்து சவுக்கு சங்கர்கிட்ட பேசினதாகவும் இவர் சொன்னாராம், நீ வந்து எலெக்ஷனில் நிற்கணும், உனக்கு கட்சியில் உரிமை இருக்குது, நான் சொல்கிறேன் நீ நில்றா அப்படின்னாராம். அதுக்கு அவர் கேட்டாரா, அண்ணே என்னண்ணே சொல்றீங்க, நான் நிற்கவான்னு. நீ நில்லு, நான் சொல்கிறால நீ நில்லு அப்படின்னாராம். அது மாதிரியான பழக்க வழக்கம்லாம் இருக்குன்னாருண்ணே.
நான் அழகிரி அண்ணன் காதுக்கு போய் கேட்கல போல இருக்கு, செருப்பாலே வந்து அடிச்சிருப்பாரு.
ம்.
ஏன்னா அந்த பையனே உடம்பு முடியாமல் இருக்காப்புல.
ஆமாம்
இதெல்லாம் வந்து இவரே மிஞ்சிட்டாப்புல. செத்து போனவங்களெல்லாம் சொல்லுவார்ல, யார் நம்பால் ஒருத்தர் செத்து போனவங்களெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவர் எனக்கு அதை செய்கிறேன்னாரு, இவர் இதை செய்கிறேன்னாரு, ஆதிபராசக்தி கோயில் சாமியார் என்ன வந்து நல்லா அரசியல் பண்ணுறேன்னு சொன்னாருன்னு.
ஆமாம். ம் ம் ம்
ஏன்னா இறந்தவங்கள சொன்னால் யார் கேட்க போகிறா அவங்கள? அதை ஒரு படி தாண்டிட்டார் இவர் மேலே. அவர் முடியாமல் இருக்கார், உடம்பு சரியில்லாமல் இருக்கார், வைத்தியம் போயிட்டுருக்கு, அன்ற ட்ரீட்மெண்ட்டில் இருக்காப்புல. அவர் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்க உடம்பு, அவரை போய் மிஸ்யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை உண்டு பண்ணுறது. அவருக்கு திமுக அறிவாலையெல்லாம் பற்றிக்கிட்டு எரியணுங்க. அவரோட எண்ணம் அதுதாங்க.
ம்
எப்படி அவன் அரசியலுக்கு வர்றானா, இவன் அரசியலுக்கு வர்றானா, இப்படிலாம் சொன்னால் கூப்பிட்டு சீட்டு தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். வேறு என்ன செய்யறது? இவர் பண்ணுற அரசியலுடைய வேலையிலே திமுகவை திட்டுறது, திமுகவை மையப்படுத்துறது. வேணா காரணம் வாங்கின காசு, பிஜேபிகிட்ட இருந்தும் ஏடிஎம்கிட்ட இருந்து வாங்கின காசு.
ம்
இப்போ சவுக்குக்கு பெரிய தர்ம சங்கடம் வந்து என்ன தெரியுமா? savukku பக்கா BJP ஆளு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்கல்ல, எந்த பக்கம் பேசுறது அப்படின்னு குழப்பம் வந்துட்டு, ஏடிஎம்கே பக்கம் பேசுகிறதா BJP பேசுகிறதாங்கிற கன்ஃபியூஷன்லாம் வெளியே வர்றேன்னு சொன்னது.
ஆமாம்.
ஏன்னா அவர் சொன்னது பூரா ஃபெயிலியர் ஆகிட்டு, அது எடப்பாடிக்கு டவுட் வந்துட்டு, ஒருவேளை நம்மள்ட்ட காசை வாங்கிட்டு BJP ஸ்கெட்சை போட்டு கொடுத்துட்டானோ அப்படின்ற. ஏன்னா அவர் செய்யக்கூடியவர் தானே. வாயை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறதுன்னு முடிவெடுத்துட்டாரு. அப்படி எந்த பக்கம் பேசினா
ஏணிக்கு ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து.
ஏனிக்கு ஒரு குத்து, தென்னை மரத்தில் குத்து, சவுக்கு சீட்டையும் காட்டுறதை கொண்டாந்து. நீங்கள் பெண் டிஜிபியை வேண்டாம், சாதாரண பெண்களை கூட தரக்குறைவாக பேசுகிறது நீங்களும் நானும் யார்?
கண்டிப்பாங்க.
இவ்வளவு பேசுகிறோம், சவுக்கு அவர் இவருன்னு தான் பேசுகிறோம்.
ம்.
அவன் அவன் பேசுனா இப்போ ஒன்றும் பெருசாக தப்பு கிடையாது. ஏன்னா என் வயசு தான் இருக்கும் அவருக்கும். ஆனால் நமக்குன்னு ஒரு மாண்பு இருக்குது, கேமரான்னு இருக்குது, ஒரு ஒளிப்பதிவு ஆகுது. இது ஒரு நம்ம செத்தாலும் உங்கள் வீடியோ எங்கேனே ப்ளே ஆகிட்டு இருக்கும்.
ம்.
அப்போ பார்க்குற தலைமுறையோட இப்படியெல்லாம் பேசியிருக்கானோ அப்படி நினைக்கக்கூடாதுல்ல. மீசையை முறுக்கிக்கிட்டு எவனா கேட்டாலும் அவன் இவன், அவனுக்கு என்ன அறிவு இருக்குது, இவனுக்கு என்ன அறிவு இருக்குது, அங்கே போய் வீடு வாங்கிட்டாங்க, இங்கே போய் வீடு வாங்கிட்டாங்க, இதுதான் பேசுகிற பேச்சே. இந்த கொடைக்கானல் போனது வரைக்கும் இப்படி தான். ஒரு முதலமைச்சர் தான் கோடநாட்டில் போய் தங்கியிருந்தாங்களே ஜெயலலிதா, அதை பேச வேண்டியது தானே. சொந்தமாக ஒரு வெள்ளைக்காரன்ட்ட மிரட்டி எழுதி வாங்கிட்டு போய் தங்கியிருந்தாங்கல்ல, அதை பேச வேண்டியது தானே.
ம்.
வாயை திறக்கிறது இல்லை. இது திமுக முதலமைச்சர் எலெக்ஷன் முடிஞ்சுது, ஒரு 4 நாள் ஓய்வு எடுக்க போகிறது என்ன? நீங்கள் போக மாட்டீங்களா? போக மாட்டோமா? நம்ம கிட்ட கேட்டுக்க வெக்கேஷன் ட்ரிப்பெல்லாம் போகிறோம். அவர் எவ்வளோ ப்ரெஷரைஸ் இருந்திருக்கும், இத்தனை தொகுதி சுற்றி வந்திருக்காரு. ஒரு 4 நாள் குடும்பத்தோடு தானே போனார். உன்ன மாதிரி கஞ்சா பாக்கெட்டோட போனார். அவர் பொண்டாட்டி பிள்ளையோட அவர் போனார். இதில் என்ன இருக்குது? பேரமத்தியை கூட்டிகிட்டு போயிட்டு வரட்டும் ஜாலியாக.
மோடி தானே போறாரு நாடுடைய.
மோடி தான் போகிறாரு, அவர் பஞ்சாதி இல்லாமல் போகிறாரு, இவர் பஞ்சாதி இருக்கு அழைச்சிட்டு போகிறாரு. இது என்ன உங்களுக்கு? ஏன்னா ஒரு உடம்பு இருக்குது, மருந்து மாத்திரை எடுத்து கொடுக்கணும் டயத்துக்கு, எவ்வளோ வேலை, இவர் டயட்டை ஃபாலோ பண்ணணும். வெளில போனால் முதல்ல அவர் வந்து உடம்பை கேர் பண்ணல, டயட்டை ஃபாலோ பண்ணலன்னா உடம்பு கெட்டுரும், அதுக்கு கூட போகிறாங்க. இது என்ன இருக்குது தப்பு? அதையெல்லாம் விமர்சனப்படுத்துகிறாங்க. துபாய்க்கு பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போகிறாரு.
ம்.
இது பேச்சா? இதெல்லாம் அநாகரியமாக இல்லை உங்களுக்கு? கேவலமாக இல்லை இதெல்லாம்? இது மாதிரிலாம் பேசுகிறதுக்கு? அவர் மனைவி அவர் கூட்டிகிட்டு போகிறாருங்க. இதில் உங்களுக்கு என்னங்க? அதுக்கு தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். இதில் என்னமோ இதை அங்கே போயிட்டார், இங்கே அங்கே போயிட்டார். இது பர்சனலாக பேசுகிறதுக்கு என்னங்க இருக்குது அரசியலில்? அரசியலுங்கிறது வேறு, பர்சனலுங்கிறது வேறு.
தனிநபர் சாடல்ங்கிறது வேற.
தனிநபரை நீங்கள் அசாசினேட் பண்ணுறது வேறு. சும்மா உங்களை வந்து தாக்குதல் நடத்துறது, சதிப்படுத்துறது, எப்படியாவது நான் அசிங்கப்படுத்துறது.
ம். ம்.
உதயநிதி துபாயில் ஏதோ ஒரு சினிமா நடிகை வீடு வாங்கி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் நீ போய் பார்த்தியா? உனக்கு யார் சொன்னா? நீ உனக்கு பாஸ்போர்ட்டே கிடையாது, கேஸை வாங்கி வச்சுருக்க. உன் பாஸ்போர்ட்டே பிடிக்க வச்சுருக்கான் உலகத்தில். நீ அதுவே வாங்க முடியல கியூ பிரான்ச்சிட்டேருந்து. இவர் எந்த நாட்டுக்கு போகிறது? போட்டு வெயிலில் போட்டு எடுத்துகிட்டு வர்றான் என் கோயம்புத்தூர்லேருந்து. ஏறு வெயிலில் ஏறு உட்காரு, இப்படி இப்படி இந்த கையில் அடிபட்டுருக்கு, இந்த கையில் கட்டு போட்டிருக்கு.
ஆமா.
மேடம் இது ஆக்ஷன்.
ம். இது ஆக்ஷன் வருது.
இவனை வெளியே விட்டு பாருங்க, சும்மா சில்லு சில்லு சில்லும்பான். அப்படியே வந்தால் நோண்டி போடுறான். துடாங்க துடாங்க, கை அடிபட்டுருக்கான். என்னடா டேய், பிரிஞ்சுவல் ரேவனாவே அப்படியே தீண்ட நாய் இல்லாமல் ரிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கானுவோ. அப்படியே வர்றாரு. அப்படி வண்டியில் இறங்கி மைண்டுக்குள்ளே பிஜிஎம் போட்டிருப்பார் போல இருக்கு.
தரரரரரரா.
ஒரு விழுத்து இங்கே இந்த கையில் அடிபட்டிருக்கு, இந்த இடத்துல.
ஓகே.
வேறு யாருக்கும் அடியில். இவர் ஆக்ஷன் பண்ணியிருப்பார். இவர் நம்ம லாரன்ஸ் சொல்லுவதில் உண்மை, லாரன்ஸ் தான் ஆள் அதனால் பண்ணிட்டாப்புல.
ஆமா.
இந்த கையில் பேண்டேஜ் போட்டிருக்கு. இதெல்லாம் வலுக்கட்டாயமாக இவராக வாங்கி போட்டுக்கிட்டது ஜிஹெச்சில். இந்த எனக்கு இங்கே எதாவது இருக்குது, கிராக்காக இருக்குது, நீங்கள் போடணும்னு அவங்க நினச்சி இவன் தான் கிராக்குன்னு நினச்சிருப்பாங்க. வேறு வழியில் போட்டு விட்ருவோம், இன்னும் எனக்கு கிராக் ஆகிருக்கு மேடம் அப்படின்ட்டு இருப்பார் டாக்டர்கிட்ட. தம்பி கிராக்கு தான் உண்மைதான். அவங்க மைண்டில் விழுந்த கிராக்கை சொல்லியிருப்பாங்க. கையில எல்லாம் கிராக் இல்லை உங்களுக்கு, மைண்டில் தான் கிராக்கு, போட்டு விட்ருவோம். ஒரு வழியில் கேட்க மாட்டாப்புல, சத்தம் போடுவாப்புல. மாட்டிக்கிட்டு அப்படியே விலகு விலகுங்க விலகுங்கன்ட்டு அப்படியே இறங்கி அது வண்டியிலேருந்து. இப்போ என்ன நீ சாதிச்சு விட்ட? கஞ்சா வழக்கில் போயிட்டு
அப்ப ஜெயிலில் வச்சு அடிச்சு தான் அந்த கையெல்லாம் உடைச்சாங்கன்றாங்களே, அதெல்லாம் எப்ப?
கிழிச்சாங்க. இவரை போய் அடிக்க போகிறாங்க. இவர் யாரே அடிக்க போகிறாரு போய்?
ம்.
இந்த வடிவேலு சொல்ல ரவுடியெல்லாம் ஏறுங்கடா அப்படின்னு நானும் ரவுடி உன்னை எவன்டா அடிப்பான் அப்படிம்பாங்கல்ல.
ம்.
அது மாதிரி இவரை யாருங்க அடிக்க போகிறா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்கங்க. வந்தால் அதுக்கு ஒரு சேனலை போட்டு பேசுவாப்புல, என்ன இந்த மாதிரி சிறையில் சித்திரவதனைப்படுத்துறாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு.
ம்.
அது ஒரு வருஷம் ஓடும் படம், ரீல இருந்து போகிற அளவுக்கு ஓடிட்டு கிடக்கும். இவரெல்லாம் அடிக்க மாட்டாங்க. அரசியல் கைதிகள் வந்து அடிக்க மாட்டாங்க. ஆனால் இவர் அடிக்கலாம். கஞ்சா வச்சிருந்துருக்காருல்ல, அரசியல் கைதி கிடையாது இப்போதைக்கு. ஒரு பெண்களை ஆபாசமாக, குறிப்பாக பெண் காவலர்கள் எஸ்பி டிஜிபி வரையும் ஆபாசமாக அசிங்கமாக படுக்கை வரைக்கும் பேசிவிட்டு, அதுபோக கஞ்சாவுடன் காரில் தப்ப முயன்ற savukku shankar.
எவ்வளோ லேட்டாக இருக்கு.
ரொம்ப லென்த்து தான். இவ்வளோ குற்றங்கள் செஞ்சிருக்காரு, இவ்வளோ அஃபென்ஸ் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி ஒரு வழக்கு இருக்கு அவர் மேலே, ஆல்ரெடி அவரே சஸ்பெண்ட் ஆனவர் தான்.
ம்.
இவ்வளோ யோக்கியதே உங்களுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து எல்லா குற்றங்களுக்கும் நீங்கள் பொருத்தமானவரே. அதனால் காவலர்கள் கண்ணியத்தோடு அவர்களை அழைத்து வருகிறார்கள். யாரும் அவரை தாக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது மக்களிடம் தேவையற்ற ஒரு வதந்திகளை கிளப்பி savukku shankar தனக்கென்று கிரெடிட் எடுக்கலாம் என்று நினைக்கிறார். முதல்ல அந்த வழக்கில் இருந்தெல்லாம் வெளியே வரட்டும். ஏன்னா ஃபுல்லாகவே காவல்துறை தான் வழக்கு போட்டிருக்காங்க. டைரெக்டாக அவங்களே போட்டாங்க.
ம்.
அப்புறம் அது மாதிரிலாம் பேச போச்சு. காவல்துறை லஞ்சம் வாங்குறான்னு பேசலாங்க, அது நான் கூட பேசியிருக்கேன், பல டிபேட்டில் பேசியிருக்கேன். லாக்அப் டெத்து பண்ணுறாங்க, அதை நான் திட்டியிருக்கேன். பப்ளிக்கை பிடிச்சி போட்டு அடிக்கிறாங்க, நான் பேசியிருக்கேன். கண்ட இடத்துல டியூட்டி போட்டு வெயிலில் நிப்பாட்டுறாங்க, பாவம் அவங்கன்னு பேசியிருக்கேன். அதே காவல்துறையோட பர்சனல் வாழ்க்கையை பேசினா என்ன விட்டுருவாங்களா? நீங்கள் விட்டுருவீங்களா?
விடவே மாட்டாங்க,
நான் எந்த கட்சியாக இருக்கட்டும், என்ன விட்டுருவாங்களா?
விடவே மாட்டாங்க.
அப்புறம் உங்களை மட்டும் விடுவோம். இதில் என்ன காழ்ப்புணர்வு, என்ன காழ்ப்புணர்வு, இதெல்லாம் லேட்டு. இந்த வீடியோவெலாம் அப்பயே உளவுத்துறை பார்த்து ரிமாண்ட் பண்ணியிருக்கணும் எப்பயோ.
ஆனால் அவர் என்னன்னா அந்த இதுலேருந்து இறங்கி வரும்போது கத்துறாருண்ணே, அதாவது திமுகவும் திமுக குடும்பமும் கொள்ளையடிக்க வந்து நான் தடையாக இருக்கிறதுனால என் மேலே குற்றமாக ஒரு பொய் குற்றத்தை இது பண்ணி உள்ள அமைச்சிருக்காங்கண்ணே.
என்ன இப்போ கொள்ளையடித்தாங்க, இவர் என்ன தடையாக இருந்தார் முதல்ல சொல்லணுமே. ஏங்க நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஒருத்தனை வந்து திருடன் திருடெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி.
அதுக்கு என்ன ஆதாரத்தோடு சமைப்பீங்க?
ம்.
சும்மா உட்காந்து யூடியூப்பில் பேசுனா கொள்ளையெல்லாம் தடுத்துடலாமா? டிவிசிக்கு போகணும், இல்லை இடியில் கொண்டு போய் புகார் கொடுங்க.
ம்.
இந்த இருக்கு நுங்கம்பாக்கம், சவுக்கு வந்தால் சொல்லுங்கள், நான் அழைச்சிட்டு கொண்டு ஒரு ஆட்டோ எடுத்து கொண்டு போய் இந்த இருக்கு நுங்கம்பாக்கம், இங்கே கொண்டு கம்ப்ளைண்ட் கொடு.
ஆமாம்.
ஈஸியாக ஒரு யூடியூப் வச்சோன்னா வாய்க்கு வந்தது பேசுகிறது, அது உள்ளே போயிருக்க புகைச்சல் பேசுகிற பேச்சு தானே இதெல்லாம். அந்த புகைச்சல் எடுத்துட்டாங்களே, இலையை கீரை பாட்டி போல இருக்கு, கீரை எடுத்துட்டாங்களே, வண்டியோடு எடுத்துட்டாங்க, அரை கிலோ தூக்கிட்டாங்க. தம்பி கீரை இங்கே வா, நீ உள்ளே வாடி, நீ பேசுனதெல்லாம் போதும்னு கீரை பாட்டி. நானும் பார்த்தேன் இவ்வளோ நாள், என்னதான்டா மனுஷன் குடிக்கிறான் இப்படியெல்லாம் பேசுகிறான்னு தெம்பான்னு. கீரை கீரை பேசுங்க, மூலிகை, அது வந்து அது மூலிகைச்சாறு அவர் பேசுவார், அந்த கீரை பேசும்.
மூலிகை. ம்.
இப்போ 2 நாளில் தெரியும் கீரைக்கு என்ன செய்யுது தெரியாமல் உட்காந்துருக்கு பாருங்க.
ஏங்க? ம். ஆமா.
தடியாக அம்மா வச்சு ஹெச்பி வேறு போட்டிருக்கு, ஹேபியஸ் கார்பஸ் போட்டிருக்கு.
ம் ம் ஆமா.
பாவம் அவங்க அம்மாவெல்லாம் போய் இழுத்தாந்து வச்சு இந்த வயசில் இப்போ உனக்கு என்ன ஹெச்பி போட வேண்டிய அவசியம் இருக்குது?
சரி.
சிறைக்கு போயிருக்கேன், அந்த மெட்ராஸ் கூட்டியாருங்க, எழும்பூர் கூட்டியாந்துன்னு வந்திருப்பாங்க, இன்னொரு 1 ஹவரில் வந்துடுவாங்க.
ஆட்கொணர்வு மனு தானே அது?
ஆட்கொணர்வுக்கு நீதி பேராணை தமிழில் நம்ம ஹெச்பிஎஸ் கேபிஎஸ் கார்பஸ் மனு அது போட்டிருக்காங்க.
ம் ம் ம்.
அவர் டிரைவர் இவர் போக்குவரத்து எல்லாம் ஓட்டம். ஏதோ ஒரு பிரபல யூடியூபரும் ஒருத்தர் எஸ்கேப் போல இருக்கு, யூடியூப் சேனல் முதலாளியும் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
எல்லாம் சட்டம் நெருங்கி விட்டது. வேடிக்கை பார்க்குற வரையும் சட்டம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். ஒன்ஸ் உங்களை டச் பண்ணிட்டுனா சட்டம் அது முழு கடமையை செய்யும், சட்டம் மேலானது.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் லாஸ்ட்டாக அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க Twitter இல். என்ன அப்படின்னா, இன்னும் அடுத்த 45 நாளுக்கு BJPயையும் மோடியையும் ஊற வச்சு அடிக்கிறோம், சாத்து சாத்துன்னு சாத்துறோம், யாரெல்லாம் ரெடின்னு போட்டிருந்தாரு. இன்னைக்கு அதுக்கு எடுத்து ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, 45 டேஸ் சேலஞ்ச் வந்து க்ளோஸ்டு, 45 நாளில் அவங்கள தூக்கியாச்சு, இனிமேல் ஊற வச்சு அடிப்பாங்கன்னு போட்டிருக்காங்க. இது மாதிரி ஒரு ட்வீட் போடுறதுக்கோ ஒரு பேசுறதுக்கோ ஒரு தைரியம் வேணும்ல. தைரியம் மீன்ஸ் யாரோ இருக்காங்கன்ற ஒரு தைரியத்திலான்னு பேசுவோம். அவர் எந்த தைரியத்தில் பேசியிருப்பார், எந்த தைரியம் இப்போ அவருக்கு இல்லாமல் போச்சு?
அதாவது அவருக்கு கிடைச்சிருக்க தைரியங்கிறதோட சோர்ஸ் அவங்களுக்கு இருக்குது பேர். தைரியங்கிறது வேறு, சோர்ஸ் வேறு.
ம்.
உங்களை யாரோ பணம் கொடுத்து உங்களை பேச வைப்பாங்க, அது சோர்ஸ்.
சரிண்ணே.
இப்போ நம்மெல்லாம் ஏன் கேர்ஃபுல்லாக ஜாக்கிரதையாக பேசுகிறோன்னா, நமக்கு யாரும் பணம் கொடுக்கல, நமக்கு அந்தளவுக்கு சோர்ஸும் இல்லை.
ம்
அதுட்டு நம்ம நிஜ கருத்து என்னவோ அதை பதிவிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனால் அவங்களுக்கு அப்படி இல்லை, பணமும் கொடுப்பாங்க, சோர்ஸும் கொடுப்பாங்க, நல்லா தீவனமும் கொடுப்பாங்க, நல்லா கீரையும் கிலோ கணக்கில் கீரையும் கிடைக்கும். அப்புறம் நீங்கள் பேச வேண்டியது என்ன? உங்களை யார் கவலைப்பட போகிறா? உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு எடப்பாடி வக்கீல் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு சோர்ஸ் இருக்குல்ல.
ம்.
அப்போ அந்த சோர்ஸ் எப்படி வந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்கள்? ஒரு முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர் உங்களுக்கு வக்கீல் வைக்கிறார், இப்போ சோர்ஸ் தானே அது.
கண்டிப்பாங்க.
அப்புறம் ஏன் பேச மாட்டார் அவர்?
கைதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறார் Twitter இல்.
கண்டனம் தெரிவிக்கிறார் யூடியூபர் இந்த சேனலில்.
சசிகலா கண்டனம் தெரிவிக்கிறாங்க. என்னத்து
என்னத்தை சொல்கிறது, பாவம் நம்ம எங்கேயாச்சும் ஏடிவி உட்காந்து பழைய படத்தை போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கலாம். உங்களெல்லாம் அரசியலை விட்டு டெலீட் பண்ணிட்டாங்க.
டெல்லி.
கண்ட்ரோல் ஆல் டெலிட்டு, அவ்வளோதான். ஏன்னா பாலிடிக்ஸில் தினகரன் மட்டும் லைட்டாக காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணாங்க இப்போ.
ஆமாம்,
அதுவும் எலெக்ஷன் முடிஞ்சு கண்ட்ரோல் டெலிட்டா கண்ட்ரோல் ஆல் டெலிட்டாங்கிறது பார்க்கணும்.
ஃபார்மேட்டுன்னு.
கையெல்லாம் எடுக்கிறது இல்லை, இப்படி தட்டுறது தான், டெலிட்டு தான்.
ம்
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து சசிகலாவெல்லாம் என் பெருமதிப்புரியவங்க, என் வயசில் மூத்தவங்க. அவங்க வந்து அந்த காலமெல்லாம் கைவிட்டு போச்சு, அதெல்லாம் மிஸ் ஆகி போச்சு, அவ்வளோதான். அந்த பறந்துட்டு என்னை கிளிக்கு ரெக்க முளைச்சி டேக்கப் ஆகிட்டு யார் எடப்பாடி, அதனால் அது ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி வச்சு கிளம்பிட்டாங்க.
ம் ம்.
அதனால் அவங்க போய் சவுக்கு சங்கருக்கு ட்வீட் போடுற அளவுக்கு இறங்கிட்டாங்களேங்கிறது எனக்கு வேதனை.
அவங்கெல்லாம் போகிற போக்கில் வந்து எங்களை மாதிரி ஆங்கர்ஸுக்கு தானே ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி போயிட்டாருன்னு சொல்லுங்க.
இப்படி வச்சுக்கங்களேன், தினகரன் எங்கே இருக்காரு?
சொல்லுங்க. ம்.
பிஜேபியில் இருக்கார்.
பிஜேபியில் இருக்காரு.
savukku shankar பிஜேபியோட ஆளுன்னு நான் சொல்கிறேன்.
சரி.
சசிகலா ட்விட்டு போடுறாங்க.
ஆமாம் ஆமாம், ட்ரையாங்கிள் தானே.
அப்போ எல்லாம் பிஜேபியோட குரூப்பு தானே, கும்பலாக கூர்க்காஸ் ட்ரையாங்கிள் தானே. நான் சொன்ன விளக்கம் கரெக்டு தானே?
ம், கரெக்டு தானே.
அப்போ ஏன் அவங்க ட்விட்டு போட மாட்டாங்க?
கண்டிப்பாக.
போட்டு தானே ஆகணும்.
ம். அண்ணாமலை போடலையே.
அண்ணாமலை ஏதோ உள்ளே அனுப்பிச்சுட்டாருன்னு அது மண்ணை அவர் அண்ணாமலை சாதாரண ஆள் இல்லை.
ஆமாம்
ஏங்க காயத்ரி ரகுராமு கேடி ராகவனுக்கு வீடியோ வெளியிட்டாச்சு, காயத்ரி ரகுராமு டெய்ஸிக்கு ஆடியோ வெளியிட்டாச்சு, திருச்சி சிவாண்ணன் பையனுக்கு ஆடியோ, எல்லாருக்கும் ஆடியோ வீடியோ. இப்போ ஹனிட்ராப்பா தானே கட்சி நடத்தினார் கொஞ்ச நாள்.
ஆமாண்ணே.
இப்போ பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ஓட்டு என்னை தூக்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு அண்ணாமலை பேசக்குள்ள இந்த சிம்பு பேசுவார் பாருங்க, ஒரு கவு, அது தாய்க்கு ஒரு கவு பால் வச்சிருக்கு, அது குழந்தைக்கு அப்படின்னு மாதிரில.
ஓ.
டேய் என்ன ஒரு மாடுன்னு சொன்னா கூட சிரிச்சிருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அது பெரிய ட்ரெண்டிங்காக போய்ட்டு ரீல்ஸ் ஆப்ல எல்லாம் ஒரு கவு மாதிரில. அதேமாதிரி அண்ணாமலை அவர் பேசக்குள்ளே பாருங்களேன், அந்த ஆடியோவையும் மிங்கிள் பண்ணுங்க, அண்ணாமலோட பேசையும் பாருங்களேன், அப்படியே சேம் டிட்டோவாக இருக்கும். டக்குன்னு எல்லாருக்கும் ஹனி ட்ராப் வீடியோ பண்ணியாச்சு.
ம்.
சவுக்கை என்ன பண்ணலாம், ஒரு கிலோ கஞ்சா போடு போட்டு தாக்கிவிடு, உள்ளே ஓடு. அண்ணாமலையே ஆள் காட்டி கொடுத்துருப்பாப்புல. ஆனால் அண்ணாமலை வந்த பிறகு தமிழ்நாட்டில் இந்த பழைய பிஜேபி எச் ராஜாவே வாயை திறக்கலைங்க.
ஆமாங்க.
அவராவது குறுக்க முறுக்க ஓடி கிடப்பாப்புல. அப்போ எப்போ ஏதாவது ஏட்டி புட்டி பேசி உயர்நீதிமன்றத்தில் போய் மன்னிப்பு வாங்கிட்டாவது வந்துட்டு இருப்பார்.
அர்ஜுன் சம்பத்.
அர்ஜுன் சம்பத் ஆளை காணோம். எல்லாருமே சைலண்ட் பண்ணிட்டாங்க. டோட்டல் லாக், எல்லாருமே லாக்கு. காரணம் எல்லாரையும் அந்த போலீஸாருக்கு தொட்டு மிரட்ட முடியுது. ஏன்னா எல்லாரும் அண்ணாமலையோட பேட்ச்மெண்ட் எல்லாமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்காங்க. அது தான் அவ்வளோ சோர்ஸ் கிடைக்குது அவருக்கு. இந்தியா பூரா இருக்காங்க. அப்போ எல்லா டீட்டெயிலும் டேட்டாவும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆங்கிலம் தெரியும் அவருக்கு, கன்னடம் தெரியும் அவருக்கு, தெலுங்கு ஹிந்தி தெரியும். எல்லா மொழிக்காரட்டத்தை கேட்சப் பண்ணி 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 இங்கே வந்து அடிச்சு மேடையில் நவுட்டுறது. இந்த எலெக்ஷனில் தெரிஞ்சிடும். 1 லட்சம் வாக்குகளை காணவில்லைங்கிறாரு. இந்த கேடி பில்லா கில்லாடிறங்க அவளை, மச்சான் நம்ம வாங்கினது 13 ஓட்டு இல்லையா அப்படி, எத்தனை ஓட்டுற, 16 ஓட்டாண்டா, 2 ஓட்டை ஏமாத்திட்டாங்க, சட்டையெல்லாம் கிழிஞ்சு ஒருத்தர் வருவான் பாருங்க. கேடி பில்லா கில்லாடிறாங்க அவளை.
அண்ணே, அதை விட சிம்பிளாக சொன்னால் கிணத்த காணும்னு சொல்லிடலாண்ணே.
அதே தான் இப்போ 1 லட்சம் ஓட்டு நீங்கள் தான் தேர்தல் வைக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது கூச்சமாக இல்லது.
ஆமாம்.
ஏன்னா தோல்விக்கு முன்னாடியே சொல்லிடுறது. அப்பா 2 மார்க் கொஸ்டின் எழுதுனேன், ரெண்டுமே கொஸ்டின் பேட்டர்ன் தப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்படி அப்புறம் 2 மார்க் 4 மார்க் கழிச்சாச்சு. இது நான் சென்டம் இல்லாமல் சொல்கிறது, நம்ம சின்ன பிள்ளை சொல்கிற கதை இதெல்லாம்.
ஆ. ஆமாம்
அப்புறம் சென்டம் வந்து எப்படா வந்துச்சுன்னு கேட்பாங்க வீட்டில். அது போட்டாங்க, நான் சரி பண்ணிட்டேன், டேலி பண்ணி போட்டேன் போகல. அந்த மாதிரி கதை அது. 1 லட்சம் வாக்கை காணுங்கிறது. இப்போ எல்லாம் இந்த டீம் எல்லாம் அப்படியே வரிசையாக இருக்க வேண்டியதுதான். அப்படியே இப்போ சவுக்கு உள்ளே போயிருக்கிறாரு. இப்போ தானே பார்க்குறீங்க காளியோட ஆட்டத்தைங்கிற மாதிரி தான் உள்ளே போயிருக்கிறாரு.
ஆமாம்
வரிசையாக போவாங்க. அவங்களும் ஆள் ஏகப்பட்ட பேர், அவங்களையும் எவ்வளோ பேரை வச்சு திட்டிட்டாங்க திமுகவை.
ஆமாண்ணே.
இவ்வளோ நாள் திமுக பொறுமையாக இருந்தது தப்புங்க. முளையிலே கிள்ளி எறிஞ்சிருக்கணுங்க இதெல்லாம்.
இது கூட திமுக எந்த இதுவும் செய்யலைங்க. போலீஸோட ரியாக்ஷனுங்க அது. போலீஸை திட்டாங்க, போலீஸே வழக்கு போடுது. கவர்மெண்ட்டாக போட வச்சது இல்லையே, காவலர்களே கம்ப்ளைண்ட் கொடுத்து காவலர்களே போடுறாங்க.
இல்ல இல்ல.
அது தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் போடுறாங்க. இப்போ 36 மாவட்டத்துலேயும் போடுவாங்க போல இருக்கு. இந்த வடிவேலு ஒரு படத்தில் வேட்டியை உதறுவார், இதுதானே கடைசி வேட்டி, எப்படின்னு இவ்வளோ பஞ்சாயத்தை வாண்டடாக சம்பாதிக்கிறீங்க பாருல.
ம்.
அந்த மாதிரி அத்தனை மாவட்டத்தையும் வழக்கு தான் போடுவாங்க. அப்புறம் என்ன செய்ய முடியும்? வலைவலி இருக்குல்ல. அதனால் பார்ப்போம், காலம் பதில் சொல்லட்டும்.
ஓகே, நான் தொடர்ந்து பார்ப்போம். நீங்க சொல்ற மாதிரி காலம் தான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.